பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. இப்போ அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூணு மாதத்துக்கு அடைமழை வந்து பெஞ்சிட்டே இருக்கும். இந்த மழை பெய்ய பெய்ய நம்மளுக்கு ரெண்டு பயிர்கள் அதிகமாக பாதிக்கப்படும். என்ன அப்படின்னா, ஒன்று வந்து வாழை. வாழையில் சிக்காட்டாக்கோ இலை புள்ளி நோய், புள்ளி நோய் வந்து அதிகமாக பரவும். மஞ்சள் மஞ்சளாக இருக்கும். அது அப்படியே பரவிட்டு போயிட்டு இலை கருப்பாகி மடித்து விழுந்துடும் ஒன்று. ரெண்டாவது மஞ்சளில் பொரியான் நோய் வந்து அதிகமாக பரவும். இந்த ரெண்டுமே பருவநிலை மாற்றங்கள்னால தான் வருது. வெயில் அடிக்கிறது, மழை பெய்கிறது, மழை பெஞ்சு மோடம் போடுறது, மோடம் போட்டு மழை பெய்கிறது, திடீர்னு வெயில் அடிக்கிறது, இந்த மாதிரி மாறி மாறி வரக்கூடிய பருவநிலை மாற்றங்கள்னால தான் ரெண்டு பயிர்களும் பாதிக்கப்படுது. இதுக்கு என்னென்ன மருந்து அப்படின்னா, வாழைக்கும் ஒரே மருந்து தான், மஞ்சளுக்கும் ஒரே மருந்து தான். இலைகள் மேலே தெளிக்க வேண்டும். என்ன மருந்து தெளிக்கணும் அப்படின்னா, சூடோமோனஸ் பத்து லிட்டர் தண்ணிக்கு நூறு மில்லியும், லிச்சினிஃபார்மிஸ் பத்து லிட்டர் தண்ணிக்கு நூறு மில்லியும் கலந்து சாயந்தரம் அல்லது காலையில் நம்ம வந்து வாழையினுடைய இலைகள் மேலேயும் மஞ்சளினுடைய இலைகள் மேலேயும் தெளித்து விட்டோம் அப்படின்னா அப்படியே மெதுவாக இந்த பூஞ்சான நோய்கள் வந்து அப்படியே கட்டுப்பட்டு அடுத்த இலைக்கு பரவாமல் தடுத்து நிறுத்தப்படும். ஒருவேளை மழை அதிகமாக பேஞ்சிட்டே இருக்கு அப்படின்னா மஞ்சள்ல அதிகமாக கிழங்கு அழுகல் நோய் வந்து வரும், வாழையிலையும் அழுகல் நோய் வந்து வரும். அப்படி வரக்கூடிய பட்சத்தில் நீங்கள் ஒரு ஏக்கராவுக்கு சூடோமோனஸ் ரெண்டு லிட்டர், ட்ரைகோடர்மா விரிடி ரெண்டு லிட்டர், பேசலோமைசஸ் ரெண்டு லிட்டர் தரை வழியில கொடுத்து விட்டுட்டீங்க அப்படின்னா மண்ணுக்கு அடியில வரக்கூடிய அழுகல் பிரச்சனைகளை, நூற்புழு பிரச்சனைகளை, இலைப்புள்ளி இலைக்கருகள் இலையுறை கருகள் பிரச்சனைகளை இந்த ஆறு மருந்துமே பாதுகாத்து கொள்ளும். இந்த மாதிரி தொடர் மழைகள் இருந்துட்டே இருந்துச்சு அப்படின்னா வேர் பகுதி வந்து சாஃப்ட் ஆயிரும். மண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய தீமை செய்யக்கூடிய பூஞ்சானங்கள், பாக்டீரியாக்கள் வந்து வேரை தாக்கி அழுகலை ஏற்படுத்தும். இந்த அழுகல் அப்படியே கிழங்குக்கு போய் கிழங்கு அழுகல் நோயா அப்படியே மாறி உங்க பயிரினுடைய விளைச்சலை முற்றிலும் தடுத்து நிறுத்திடும். அதனால தயவு செய்து ஒவ்வொரு விவசாயிகளும் சூடோமோனஸ் விரிடி, பேசலோமைசஸ் இந்த மருந்துகளை தரை வழியில கொடுக்க வேண்டிய நேரம் இது. இலைப்புள்ளிக்கு வந்து சூடோமோனஸ், லிச்சினிஃபார்ம்ஸ் இந்த ரெண்டு மருந்தும் இலைகள் மேலே தெளிக்க வேண்டும். நிறைய விவசாயிகள் வந்து கேட்குறாங்க, இலைப்புள்ளி நோய்க்கு வந்து நம்ம தரையிலேயே கொடுத்து கட்டுப்படுத்து, நிச்சயம் அது கேட்காது.
இலைப்புள்ளி நோய்க்கு இலைகள் தான் மேலே அடிக்க வேணும். ஒரே டோஸ்ல இந்த மருந்து கேட்டுருமானா நிச்சயமா கேட்காது அப்படிங்கிற உத்தரவாதத்தையும் இந்த இடத்துல நான் பதிவு செய்கிறேன். எப்ப கேட்கும் அப்படின்னா, நீங்க ஒரு தாட்டி மருந்து அடிக்கிறீங்க, அடிச்ச உடனேயே இயற்கை சூழ்நிலை வந்து நார்மலா வந்துருச்சு, மழை பெஞ்சு வெயில் அடிச்சு மோடம் போட்டு இப்படி மாறி மாறி வரல, இயல்பான நிலைக்கு வந்துருச்சு அப்படின்னா இந்த மருந்து ஒரே டைம்ல கேட்கும். அதை விட்டுட்டு மறுபடியும் பருவநிலை நீங்க அடிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஏழு நாள் வரலும் இது கட்டுக்குள்ள வச்சிருக்கும். அதுக்கு மேலையும் நிக்காம பருவநிலை மாறி மாறி வந்துட்டே இருந்ததுன்னா மறுபடியும் மருந்தை அடிக்க வேண்டி கட்டாயம் வரும் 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 அப்படிங்கிற உத்தரவாதத்தை சொல்லிக்கிற ஒரே டைம்ல கேட்காது. ஒரு ரெண்டு மூணு டைம் அடிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கு. ஏன்னா பருவநிலை மாறி மாறி வந்துச்சுன்னா இந்த மருந்து ஒரு வாரம் பத்து நாளைக்கு தான் கேட்கும். நீங்க கெமிக்கல் அடிச்சாலும் அதுவும் அப்படித்தான் கேட்கும். நீங்க வந்து தொடர்ந்து ஒரு தாட்டி ஊசி போட்டா வாழ்நாளுக்கே நம்ம வந்து ஊசி போட தேவையில்லை, நோய் வராது அப்படிங்கிற உத்தரவாதத்தை எந்த மருத்துவரும் கொடுக்க மாட்டாங்க. அடுத்தடுத்து நோய் வந்து தாக்கங்கள் வரத்தான் செய்யும். வந்ததுன்னா நம்ம கட்டுப்படுத்தி தான் ஆக வேண்டும். ஒரு டோஸ் ரெண்டு டோஸ் கொடுத்தீங்க அப்படின்னா கட்டாயம் இது கட்டுக்குள்ள வந்துடும். தயவு செய்து ஒவ்வொரு விவசாயிகளும் இந்த நேரத்துல யூரியாவை கொண்டு போக வேண்டாம். யூரியாவை நீங்க காட்டுக்குள்ள கொடுத்தீங்க அப்படின்னா சருகு நோய் அதிகமா பரவறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு இருக்கு. அதனால இந்த மாதிரி முறைகளை பயன்படுத்தி உங்க பயிரினுடைய இலைகளை பாதுகாத்து விளைச்சலை கூட்ட வேணும் அப்படிங்கிறதா என்னுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை. உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கை. நன்றி.